நன்றி.
அடுத்ததாக கோவையிலும் இந்த விமான சேவை பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அது சார்ந்த கள விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் குருசாமி இணைப்பில் இருக்கிறார். அவரோடு பேசலாம். குருசாமி, இப்ப அங்க விமான சேவையினுடைய பாதிப்பு எந்த அளவுக்கு இருக்கு? அங்க இருக்கக்கூடிய பயணிகளுக்கு ஏதேனும் இது சார்ந்த தகவல் அந்த விமான சேவை நிறுவனங்களால கொடுக்கப்பட்டிருக்கா?
அபிநயா, கோவையை பொறுத்தவரை தற்போது வரை 3 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. பயணிகளை பொறுத்தவரை இதுவரை இது தொடர்பான எந்த விதமான தகவல்களும் அவர்களுக்கு தெரிவிக்கப்படவில்லை. வழக்கம் போல விமானத்தில் செல்வதற்காக வந்த பின்னர், விமான நிலையத்துக்கு வந்த பின்னரே இங்கு இந்த தங்களது விமானம் கேன்சல் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தகவலானது அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து தற்பொழுது தொடர்பாக இண்டிகோ நிறுவனத்தினுடைய கவுண்டரில் இது தொடர்பாக அவர்கள் விசாரித்து வருகிறார்கள். குறிப்பாக பெங்களூர் மற்றும் சென்னை, ஹைதராபாத் ஆகிய ஊர்களுக்கு செல்லக்கூடிய விமானங்களானது கேன்சல் செய்யப்பட்டிருக்கிறது. மற்றும் டெல்லி மற்றும் சென்னை உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள் தாமதமாக கிளம்பும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதை தவிர்த்து ஒரு சில விமானங்கள் மட்டுமே, அதாவது மும்பை, ஹைதராபாத் உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லக்கூடிய, பூனே உள்ளிட்ட இடங்களுக்கு செல்லக்கூடிய விமானங்கள், மும்பைக்கும் பூனேக்கும் செல்லக்கூடிய விமானங்கள் மட்டும் குறித்த நேரத்திற்கு செல்லும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக மாலை நேரத்தில் வழக்கமாக திட்டமிட்டபடி விமான நிலையத்திற்கு வந்த பயணிகள் தற்பொழுது தங்களது பயணத்தை தொடர முடியாத நிலையில் இருக்கிறார்கள். தற்பொழுது நம்முடைய பயணி ஒருவர் இருக்கிறார், அவரிடம் பேசலாம். சார், எங்க போறதுக்காக வந்தீங்க? உங்களுக்கு குறித்த நேரத்தில் போக முடிஞ்சிச்சா? என்ன பிரச்சனை?
போக முடியல, பெங்களூர் போனோம் ஆக்சுவலாக. ஸோ பெங்களூர் போகிறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். பட் வந்து திடீர்னு Flight Cancel ஆகிருக்கு. எந்த இன்டிமேஷனும் இல்லை. Microsoft இதில் ஏதோ ஷட்டவுன் ஆயிருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ டோட்டலி கன்ஃபியூசன் இப்போ.
என்ன மாதிரி பிளான் பண்ணியிருந்தீங்க? உங்க பிளான்ல எந்த அளவுக்கு கொலாப்ஸ் ஆயிருக்கு?
ஆக்சுவலாக இன்னைக்கு நைட் போய் ஈவினிங் நைட்டே போகிறதா இருந்து நாளைக்கு காலைல ஆஃபீஸ் போகிறதா பிளானு. பட் பார்த்தீங்கன்னாக்கா இது கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்குது. டிசைட் பண்ணணும், யோசிக்கிற டைம் வேணும்.
ஏதாவது இன்டிமேட் கொடுத்துருந்தாங்களா உங்களுக்கு?
எதுவுமே வரல, எதுவுமே வரல.
அபிநயா, பயணிகளை பொறுத்தவரை இதுவரை அவர்களுக்கு எந்த விதமான தகவல்களும் தெரிவிக்கப்படவில்லை. தங்களது பயணம் முழுமையாக என்ன செய்வது என்றே ஒரு தெரியாத சூழல் ஏற்பட்டிருப்பதாக இங்கு வந்திருக்கக்கூடிய பயணிகள் தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது.
Microsoft கோளாறு காரணமாக விமான சேவை பாதிப்பு என்பது கோவையிலும் ஏற்பட்டிருக்கிறது. இது குறித்த கள விவரங்களுக்கு நன்றி குருசாமி.